ஆடு குட்டி போடுமா போடாதா? போடல. நான் சின்ன பிள்ளையிலேருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், சபையில் சொல்லுவாங்க பாஸ்டர்மார்கள்லாம், ஆடு தான் குட்டி போடணும், அப்படி தானே? சபையில் உள்ள விசுவாசிகள்லாம் யார்? ஓ வச்சு போங்க. சபையில் உள்ள விசுவாசி நீங்களாம் யார்? ஆடு. பாஸ்டருங்களாம் யார்? மேய்ப்பர். மேய்ப்பர். பாஸ்டருங்கெல்லாம் மேய்ப்பர்கள், விசுவாசிகள்லாம் ஆடுகள். நான் நம்ம சபையில் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா சபைக்கும் அப்படி தான், மேய்ப்பர்கள் ஆடுகள். நான் சின்ன பிள்ளைலேருந்தே கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆடு தான் குட்டி போடணும், ஆடு தான் குட்டி போடணும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, ஆடுகள் குட்டி போடணும், மேய்ப்பர்கள் முட்டி போடணும். மேய்ப்பர்கள் முட்டி போடணும். ஆடுகள் குட்டி போடுறதுக்காக மேய்ப்பர்கள்லாம் முட்டி போட்டு செபிக்கணும்.